சம்மர் சீசன்னு சொன்னாலே நம்மோட ஞாபகத்துக்கு வர்றது குற்றாலம் தான். குச்சி மிட்டாயை விரும்பாத குழந்தைய கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனா குற்றாலத்தை விரும்பாதவங்களை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அப்படி அந்த கோடை விடுமுறையை குளுமையான தண்ணீர்ல கழிக்கலான்னு மனமகிழ்ச்சியோட குற்றாலத்துக்கு பல குடும்பங்கள் போயிருந்தாங்க. அதுல ஒரு குடும்பம் தான் அஸ்வினோட குடும்பம். குளுமையான தண்ணீர்ல அஸ்வினுக்கு நடந்த துயரமான கொடுமையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நெல்லை மாநகர பகுதியான என்ஜிஓ காலனியை சார்ந்தவர் தான் அஸ்வின். சுமார் பதினேழு வயது மதிக்கத்தக்க பள்ளி மாணவன். தன்னுடைய பள்ளியின் விடுமுறையான கோடை விடுமுறையை மகிழ்ச்சியா கழிக்கிறதுக்காக தென்காசி மாவட்டம் மேலகரத்தில் உள்ள தன்னோட உறவினர் வீட்டுக்கு அஸ்வின் போயிருந்ததா சொல்லப்படுது. அங்க போன அஸ்வின் குற்றாலத்துக்கு போலான்னு ஆசைப்பட்டிருக்காரு. அவரோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அஸ்வினோட உறவினர்கள் அஸ்வினை குற்றாலத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய குற்றால அருவியில கடந்த சில நாட்களாகவே மழையின் காரணமாக நீர்வரத்து அதிகமா இருந்ததா சொல்லப்படுது. இதுல துரதிருஷ்டவசமா அஸ்வின் குற்றாலத்துக்கு போய் குளிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல திடீர்னு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதனால பலரும் பதறி அடிச்சு ஓடி இருக்காங்க. அஸ்வினும் ஓட முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா அவரால ஓட முடியல. வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்டார். வெள்ளத்துல அடிச்சு செல்லப்பட்ட அஸ்வின் கடைசியில சடலமா தான் மீட்கப்பட்டிருக்காரு. அஸ்வின் சடலமாக மீட்கப்பட்ட அந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரிய ஒரு பரபரப்பையும் பேர் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கு. இதுல மனதை உருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தா, அஸ்வினோட உறவினர்கள் ஆஹ் அந்த இடத்துல நின்னுட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்க யாரோ சொல்ற மாதிரி இருக்கு அஸ்வினோட உறவினரை, அம்மா வீட்டுக்கு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, என்னை போ போன்னு சொல்றீங்களே, நான் வீட்டுக்கு போன பிறகு அஸ்வின் எங்கன்னு கேட்டா நான் என்னன்னு பதில் சொல்ல முடியும்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது நிஜமாவே அவங்க பேசுறது எல்லாருடைய மனதையும் உருக்க செய்யற மாதிரி அமைஞ்சிருக்கு. அஸ்வினோட குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல. இது அஸ்வினோட குடும்பம் எப்படி எடுத்துப்பாங்கன்றது நிஜமா புரியவே மாட்டேங்கிறது. இந்த சடலமாக மீட்கப்பட்ட, அதாவது இந்த வெள்ளப்பெருக்குல அடித்து செல்லப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட அஸ்வின் யாருன்னா சுதந்திர போராட்ட வீரர் வ உ சியோட கொள்ளுப்பேரன் அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அஸ்வினுக்கு மைண்ட் ஃப்ரெஷ் மழையின் சார்பாக எங்களின் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சம்பவங்கள் இதுக்கு மேல நடக்காம இருக்கணும்னு நாம் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம்.